anthoniyar ஆயிரத்து நூற்று தொன்னூற்றைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் லிஸ்பன் நகரில் anthoniyar பிறந்தார். அவரது பெற்றோர்கள் மார்டின், மேரி. இவர்களுக்கு மூன்றாவதாக பெர்டினாந்து பிறந்தார். பெற்றோரைப் போல குழந்தையும் சிறு வயதிலிருந்தே இறைப்பற்றிலே திளைத்து நற்குண சீலராக வளர்ந்து வந்தார். பெர்டினாந்து ஒரு நாள் ஆலயத்தில் உருக்கமாக ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது பயங்கர உருவத்தில் அலகை தோன்றியது. பெர்டினாந்து அஞ்சி ஓடவில்லை. மனத்துணிவுடன் தான் முழந்தாளிலிருந்த சலவை கல்மேல் திருச்சிலுவை அடையாளத்தை வரைந்தான். பிசாசு வெகுண்டு ஓடியது. அந்த கல்லில் பதித்த திருச்சிலுவை அடையாளத்தை இன்னும் காணலாம். பெர்டினாந்து திறம்பட கல்வியில் தேர்வு பெற்றார். ஆன்ம குருவை கலந்தாலோசித்து புனித அகுஸ்தின் துறவற சபையில் சேர்ந்தார். ஊர் உறவினரை விட்டு விலகியிருப்பதே நலம் என்று உணர்ந்த பெர்டினாந்து தனது விருப்பத்திற்கிணங்க அதிபரின் அனுமதியின்படி கொயிம்ரா என்னும் இடத்திற்குச் சென்று குருத்துவ கல்வி பயின்றார். ஆயிரத்து இருநூற்று பத்தொன்பதாம் ஆண்டில் இருபத்து நான்காம் வயதில் குருப்பட்டம் பெற்றார். மொராக்கோவில் வேத சாட்சிகளாக மரித்த ஐந்து பிரான்சிஸ்கன் சபையோரின் திருவுடல் கொண்டு வரப்பட்டது. இதை பற்றி சிந்தித்த பெர்டினாந்து தானும் அவ்வாறே கிறிஸ்துவுக்காக வேத சாட்சியாக வேண்டும் என்று தணியாத தாகம் கொண்டார். ஆயிரத்து இருநூற்று இருபத்தொன்றாம் ஆண்டு புனித அகுஸ்தீன் சபையை விட்டு விலகி பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். வனத்து anthoniyar மீது அவர் கொண்ட பற்றினால் பெர்டினாந்து என்ற பெயரை மாற்றி அந்தோனி என்ற புதுப்பெயர் எடுத்துக்கொண்டார். கப்பலில் மொரோக்கோ நாட்டிற்கு பயணமானார். போகும் வழியில் நோய்வாய்ப்பட்டு நலிவுற்ற நிலைக்கு தள்ளப்படவே தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர் திரும்பிக் கொண்டிருந்த போது கடலில் ஏற்பட்ட புயலின் காரணமாக கப்பல் சிசிலியில் தஞ்சம் அடைந்தது. அவர் சிசிலியில் தரை இறங்கினார். சிசிலியில் anthoniyar தூய பிரான்சிஸ் அசிசியாரை சந்தித்தார். அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் அருகே இருந்த ஒரு பங்கில் மறைபோதக பணியை ஆற்றி வந்தார். இந்த நேரத்தில் போர்லி என்ற இடத்தில் குருப்பட்ட விழா நடைபெற்றது. குருப்பட்டத்திற்கு அந்தோனியாரும் சென்றிருந்தார். அந்த குருப்பட்டத்தில் மறையுரை ஆற்ற வேண்டிய குருவானவர் வராமல் போகவே சபை தலைவர் அந்தோனியாரை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் மறையுரை ஆற்றத் தொடங்கினார். அவர் மறையுரை ஆற்றுவதை பார்த்த மக்கள் கூட்டம் வியப்பில் ஆழ்ந்தது. இறைவார்த்தையை அவர் விளக்கிய விதம் மடைதிரண்ட வெள்ளம் போல அவரிடமிருந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் பார்த்தவர்கள் மெய்மறந்து நின்றார்கள். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு அந்தோனியாருடைய புகழ் எங்கும் பரவியது. அவர் லாம்பர்டி என்ற பகுதி முழுவதும் நற்செய்தி அறிவிக்க பணிக்கப்பட்டார். ஓரிடத்தில் அந்தோனியாரின் போதனையை கேட்பதற்காக பெண்ணொருத்தி தன்னுடைய குழந்தையை தொட்டிலில் தூங்க வைத்துவிட்டு வந்துவிட்டார்.
அவர் அந்தோனியாரின் போதனையை கேட்டுவிட்டு வீட்டுக்குச் சென்றபோது குழந்தை அருகே கொதித்து கொண்டிருந்த தண்ணீரில் விழுந்து இறந்து போயிருந்தது. அப்போது அந்த பெண்மணி அடைந்த துக்கத்திற்கு அளவே இல்லை. எனவே அவர் அந்தோனியாரை அணுகி வந்து தன்னுடைய குழந்தையை காப்பாற்றும்படி கெஞ்சி கேட்டார். அந்தோனியாரும் அவர் மீது இரக்கம் கொண்டு அந்த குழந்தையை உயிர்ப்பித்துத் தந்தார். அந்தோனியார் வாழ்ந்த காலத்தில் நற்கருணையில் ஆண்டவரின் பிரசன்னம் இல்லை என்று ஒருவன் மறுத்து வந்தான். அந்தோனியார் அவரிடத்தில், நீ உன்னிடத்தில் இருக்கும் கழுதையை மூன்று நாட்கள் பட்டினி போடு. மூன்று நாட்களுக்குப் பிறகு அதை இங்கே அழைத்து கொண்டு வா. அப்போது அதன் முன்பாக உணவையும் நற்கருணை ஆண்டவரையும் வைப்போம். ஒருவேளை அது நற்கருணை ஆண்டவருக்கு அடிபணிந்தால் அப்போது நீ நற்கருணையில் ஆண்டவர் இருப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவரிடத்தில் சொன்னார். அந்த மனிதரும் அதற்குச் சரியென்று சொன்னார். அந்த மனிதர் மூன்று நாட்களுக்குப் பிறகு தன்னுடைய கழுதைக்கு உணவேதும் தராமல் அந்தோனியாரிடத்தில் கொண்டு வந்தார். அந்த கழுதைக்கு முன்பாக ஒரு பக்கம் உணவும் இன்னொரு பக்கம் அந்தோனியார் நற்கருணை ஆண்டவரை கையில் ஏந்தியும் இருந்தார். மூன்று நாட்கள் கழுதை ஒன்றும் சாப்பிடாமல் இருந்ததால் உணவையே உட்கொள்ளும் என்று அந்த மனிதர் நினைத்தார். ஆனால் அக்கழுதை நற்கருணை ஆண்டவர் முன்பாக முழந்தாள்படியிட்டு வணங்கியது. இதை கண்ட அந்த மனிதர் அந்தோனியாருடைய காலில் விழுந்து தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டார். ஒரு சமயம் ரூமினி நாட்டில் யூதர்கள் சிலர் அந்தோனியார் மீது பொறாமை கொண்டு அவருடைய உணவில் விஷம் கலந்து கொடுத்து கொல்ல பார்த்தார்கள். ஆனால் அந்தோனியாரோ விஷம் கலந்த அந்த உணவின் மேல் சிலுவை அடையாளம் வரைந்து உண்டு அவர்களுடைய சூழ்ச்சியை வெற்றி கொண்டார். கடவுளுடைய கிருபையால் இவர் செய்த புதுமைகளால் இவரை நாடி வருவோர் எண்ணிக்கை அதிகமாயிற்று. இதனால் துறவியர்கள் மடத்தில் அமைதிக்கு குந்தகம் ஏற்பட்டது. இதன் பொருட்டு மடத்தின் தலைமை குரு எண்ணிலடங்கா புதுமைகள் செய்ய தடை விதித்தார். நாள் ஒன்றுக்கு பதிமூன்று புதுமைகள் மட்டுமே செய்ய கட்டளையிட்டார். ஒரு நாள் அன்றைக்கு செய்யக்கூடிய பதிமூன்று புதுமைகளையும் செய்து முடித்தபின் மாலையில் வெளியே உலாவச் சென்றார். அப்பொழுது உயரமான கட்டடத்திலிருந்து ஒருவர் தவறி விழுந்த வேளையில், அந்தோனியாரே என்னை காப்பாற்றும் என்று உதவிக்குரல் எழுப்ப, அந்தோனியார் அவரை வானத்திலேயே அந்தரத்தில் தொங்க வைத்ததாகவும் அருகில் இருந்த மடத்திற்கு சென்று தலைமை குருவிடம் பதினான்காவது புதுமை செய்ய அனுமதி பெற்று அவரை தரையில் பத்திரமாக இறக்கியதாகவும் கூறுவர். ஒரே நேரத்தில் அந்தோனியார் இரு இடங்களில் போதித்ததாகவும் புதுமைகள் செய்ததாகவும் வரலாறு உண்டு.
ஒருநாள் இரவு anthoniyar தமது அறையில் ஜெபித்துக் கொண்டிருந்தார். திடீரென பேரொளி அந்த அறையை நிரப்பியது. குழந்தை இயேசு விவிலியத்தின் மேல் நின்று அந்தோனியாரின் கழுத்தை கட்டி தழுவினார். anthoniyar ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கினார். விண்ணகம் இந்த மண்ணுலகில் உண்டானது போல் உணர்ந்தார். குழந்தை இயேசுவை தனது மார்போடு சேர்த்து அரவணைத்து முத்தமிட்டார். anthoniyar பேரானந்த நிலையில் மெய்மறந்து நின்றார். இதை திர்ச்சோ என்பவர் நேரில் கண்டு சான்று கூறினார். anthoniyar பல்வேறு இடங்களுக்குச் சென்று மறைபோதக பணியைச் செய்ததால் அவருடைய உடல் தளர்வுற்றது. அவர் தான் விரைவிலே இறக்க இருக்கிறோம் என்பதை உணர்ந்தவராய் தன்னுடைய உடலை பதுவா நகருக்கு எடுத்துக்கொண்டு போகும்படியாக தன்னுடைய சகோதரர்களை கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர் அர்ச்செல்லா நகரை அடைந்தபோதே அவருடைய ஆவி இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்தது. அவர் இறக்கும்போது அவருக்கு வயது முப்பத்தாறு. அவரை பதுவா நகரில் அடக்கம் செய்தார்கள். முன்னூற்று முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பின் அவருடைய கல்லறையானது தோண்டப்பட்டு அவருடைய நாக்கு மட்டும் அழியாமல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்நாக்கு இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறாம் ஆண்டு திருத்தந்தை பன்னிரண்டாம் பத்திநாதர் அந்தோனியாரை திருச்சபையின் மறைவல்லுநர்களில் ஒருவராக அறிவித்தார்.